தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள கழுகுமலையில் சங்கரன் கோவிலில் சாலையில் கந்தசாமி என்பவருக்கு சொந்தமான கட்டடத்தில் சார் பதிவாளர் அலுவலகம் செயல்பட்டு வரும் நிலையில் 18 மாதங்களாக வாடகை தரவில்லை என்பதால் சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு உரிமையாளர் பூட்டு போட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் பத்திரப்பதிவு செய்ய வந்தவர்கள் ஏமாற்றத்துடன் காத்திருந்தனர். போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பிறகு சில மணி நேரம் தாமதமாக சார் பதிவாளர் அலுவலகம் திறக்கப்பட்டது. நடிகர் சிவாஜி கணேசனின் அன்னை இல்லம் வீட்டின் மீது தனக்கு எந்த உரிமையும் பங்கும் இல்லை என பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய ராம்குமார் தரப்புக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஜெகஜால கில்லாடி பட தயாரிப்புக்காக நடிகர் சிவாஜி கணேசனின் பேரன் துஷ்யந்த் பெற்ற கடனை வட்டியுடன் சேர்த்து 9 கோடியே 39 லட்சம் ரூபாயை திருப்பித் தரக்கோரிய வழக்கில் சிவாஜி கணேசனின் அன்னை இல்லம் வீட்டை ஜப்தி செய்ய உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் அன்னை இல்லம் தனக்கு சொந்தமானது என்பதால் வீட்டை ஜப்தி செய்ய பிறப்பித்த உத்தரவை நீக்கக் கோரி நடிகர் பிரபு தாக்கல்
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸை உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
செய்திருந்த மனுவில் தற்போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. திருடச் சென்ற வீட்டில் போலீஸ் வருவதை அறிந்து கட்டிலுக்கு அடியே பதுங்கிய திருடனால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை கிழக்கு முகப்பேர் பகுதியைச் சேர்ந்த கென்னடி குடும்பத்தோடு சொந்த ஊருக்கு சென்றுள்ளார். அதிகாலை இவரது வீட்டின் கதவை உடைக்கும் சத்தம் கேட்டு மேல் தளத்தில் வசிக்கும் நபர் கிரில் கேட்டை பூட்டிவிட்டு போலீசுக்கு தகவல் கொடுத்துள்ளார். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் தீயணைப்புத் துறையினர் உதவியுடன் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது கட்டிலுக்கு அடியில் பதுங்கியிருந்த கொடுங்கையூரைச் சேர்ந்த பாலமுருகன் என்ற திருடனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அவர் மீது ஏற்கனவே 10 வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது.